வணக்கம் தோழர்களே. குஜராத்துக்குள்ள ராகுல் காந்தியினுடைய மாஸ் என்ட்ரிங்க சும்மா அத்திரடியா சரவடியா இருக்கு. மக்கள் ஆயிரக்கணக்கில் குவிஞ்சிருக்கிறாங்க, காவிகள் கதறாங்க ஐயோ அப்படின்னு. உள்ள என்ட்ரி பண்ணது மட்டும் இல்ல, அடிச்ச மாஸ் ஸ்பீச் இருக்குல்ல, ஏய் வான் சவால் விட்டது இருக்குல்ல, அது வேற லெவல்ல இருந்தது. அதோட இல்லாம ஏற்கனவே காவிகள் கதறிட்டு கிடக்கு ஐயோன்னு. அதுல சங்கராச்சாரியார் இவர் பின்னாடி திரள ஆரம்பிச்சிட்டாங்க. அது இன்னும் பெரிய பேரதிர்ச்சி மோடி கும்பலுக்கு உண்டாகி இருக்கிறது. அவர் என்னங்க சொன்னாரு, சும்மா கிளப்பி விடாதீங்க அப்படின்னு சாமியார்கள் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் the week பத்திரிகை என்ன போட்டிருக்காங்க, நியூ சாப்டர் அப்படின்ற தலைப்புல ராகுல் காந்தியோடைய படத்தை மொத்தமா ஃப்ரண்ட் பேஜ்ல போட்டு சும்மா கலக்கி விட்டுருக்கிறாங்க. பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்குங்க. போன வாரம் என்ன நடந்துச்சு, பார்லிமெண்ட்ல உக்காந்து அட்டி அண்ணா அடிச்சு காவி கும்பல சும்மா கதற விட்டாரு. உடனே காவி கும்பல் அதை சமாளிக்க முடியாம, அதை எதிர்கொள்ள முடியாம, அதுக்கு பதில் சொல்ல முடியாம ஒரு உருட்டு வேலையை பார்த்துச்சு. என்னவா, ராகுல் காந்தி ஐயோ இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டாரு, இந்துக்களை வன்முறையாளர்கள் சொல்லிட்டாரு, பிரிவினைவாதிகள் சொல்லிட்டாரு அப்படின்னு கிளப்பி விட்டானுங்க. இதை உள்ளேயும் கிளப்பி விட்டானுங்க, வெளியும் கிளப்பி விட்டுச்சுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சங்க பரிவார் கும்பல் இருக்குல்ல, சங்கிங்க, அதுங்க மொத்தமா கிளம்பி இதே குஜராத்ல இருக்கிற காங்கிரசினுடைய தலைமை அலுவலகத்துக்குள் நுழைஞ்சு பயங்கரமா அடிச்சு நொறுக்கி காலி பண்ணி இருக்கிறாங்க. இதுல குஜராத்ல இருக்கிற போலீஸ் என்ன பண்ணிருக்கு, யார் உள்ள நுழைஞ்சு அடிச்சானா அவன் தானே குற்றவாளி, அந்த ஆளை விட்டுட்டு அவனுங்களெல்லாம் விட்டுட்டு காங்கிரஸ் பேரர்ஸ் எல்லாம் தூக்கி ஜெயில போட்டுருக்காங்க. அவங்க இப்போ நீதிமன்ற காவல்ல இருக்கிறாங்க. உடனே பார்த்தாரு, இது சரியில்லையே, உள்ள நுழைஞ்சு உடைச்சு விடணுமே அப்படின்னு சங்கிகளை அவர்களுடைய கூடாரத்தில் சந்திப்பது, அதுக்கெல்லாம் தில்லு வேணுங்க. நீ வாடடே, நான் உன்னை உன் வீட்டுல வந்து பாக்குறேன்டா டே அப்படின்னு உள்ள நுழைஞ்சிட்டாரு. இப்ப குஜராத்ல ராகுல் காந்தியினுடைய மாஸ் என்ட்ரி இருக்கு பாருங்க, பயங்கரமான என்ட்ரிங்க, சும்மா சதற விட்டுருக்காரு. அப்படியே பாதுகாப்பு வாகனங்கள் வர சுத்திலும் மக்கள் நிக்க ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ராகுல் காந்திக்காக காத்திருந்தது இருக்குல்ல, அந்த வீடியோ பார்க்கவே சும்மா சதற விட்டுருந்தாங்க பாருங்களே.
பாத்தீங்கல்ல, சும்மா அத்திரடியா இல்ல. காவிகள் 20 வருடம் 25 வருஷத்துக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு இடத்துல உள்ள நுழைஞ்ச அடிக்கிறது இருக்குல்ல, கண்ணுல கடப்பற விட்டு ஆட்டுறது இருக்குல்ல, சும்மா அது வேற லெவலுங்க. நீ போன வாரம் அடிச்சிருக்க, எங்க அலுவலகத்துல வந்து அடிச்சிருக்க, அப்ப நீ என்ன பண்ணிருக்க? என்ன சவால் விட்டு கூப்பிடுற? ராகுல் காந்தி அதான் சொல்றாரு, நீ என்ன சவால் விட்டு தானே கூப்பிட்ட, நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேயா, உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாரு. அது மட்டும் இல்ல, எந்த அலுவலகத்தை அடிச்சாங்களோ அதே அலுவலகத்தில் நின்று மக்கள் கூட பேசுறாரு. என்ன பேசுறாரு? எங்கள் அலுவலகத்தை உடைப்பதன் மூலம், எங்கள் அலுவலகத்தை சிதைப்பதன் மூலமாக இந்த காவிகள் என்ன சவால் விட்டு கூப்பிட்டு இருக்கிறாங்க, நான் அதை ஏத்துக்கிறேன். இந்த காவிகளை இந்த சட்டமன்ற தேர்தல்ல வச்சு அடிச்சு அவங்க ஆட்சியை கலைச்சு ஓட விடலன்னு வச்சுக்கோங்க. அந்த அண்ணாமலையில அந்த பால்கார அண்ணாமலை ஒரு சபதம் போடுவார் தெரியுமா? இந்த நாள் ஓ டைரியில குறிச்சு வச்சுக்கோ அப்படின்னு ஒரு அடி அடிப்பார்ல. இந்த அண்ணாமலையை நண்பனா பார்த்திருக்க, அண்ணாமலை எதிரியா பார்த்திருக்கியா அப்படின்னு டயலாக் பேசுவார்ல, அப்படியே இருந்தது அவருடைய பேச்சை கேட்டா. சும்மா கதற விட்டுருக்காரு. ஏ உன் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணி உன்னை தூக்கி வெளியேறிய வச்சு ஆட்சியை கைப்பற்றண்டா அப்படின்னு பேசினோடனே மக்கள் கொண்டாடுறாங்க, பயங்கரமான கொண்டாட்டம். அதோட மட்டும் இல்ல, காந்தியடிகள் இங்கே இருந்துதான் பிரிட்டிஷ்காரனை எதுக்கிறதுக்கான ஆயுதத்தை கையில எடுத்தாரு. அகிம்சை என்கிற ஆயுதத்தை காந்தி இங்க இருந்து தான் எடுத்தாரு. அப்ப காந்தி சொன்னாரு, டரோமத் டரோமத் டரோமத், இது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. டரோமத் அப்படின்றது அச்சம், பயப்படாத பயப்படாத, ஆனா யாரையும் அச்சுறுத்தாத. இந்த கோட்பாடு, இந்த கொள்கை இருக்குல்ல, இந்த ஸ்லோகன் இருக்குல்ல, இத காந்தி தான் முத முதல்ல குஜராத்ல இருந்து பேசியிருக்கிறாரு. அச்சுறுத்தாதே அச்சப்படாதே, அதான் அது நம்ம தமிழ்ல சொல்றதா இருந்தா. பக்காவா ஆரம்பிச்சு காந்தி சொன்ன அதை நான் கையில எடுத்துக்கிறேன். எங்க கட்சியில இருக்கிற தலைவர்களும் மற்றவர்களும் இயல்பா பழகுவோம், கட்சி தலைமைக்கு என் தொண்டைங்க பயப்பட மாட்டாங்க, வந்து கேள்வி கேட்பாங்க, எங்களோட இயல்பா உரையாடலை எங்க கட்சி தொண்டர்கள் நடத்துவாங்க. ஆனா மோடி கட்சியில அது இருந்தா மோடியை பார்த்து எல்லாரும் அஞ்சுறாங்க, கையை கட்டி நிக்கிறாங்க. ஒரு தலைமை அப்படி இருந்தா விளங்குமா கட்சி? நான் பாக்குறேன் உன் கட்சியை அப்படின்னு அங்க உச்சு சும்மா உரிச்சு தொங்க போட்டிருக்காரு. உண்மைதானுங்க. மோடி வந்தா போட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாரு, காவலாளிய கூட ஒரு ஓரமா நிக்கணும். ஒரு மாலையை போட வந்தா தலையை உள்ள விட்டுறக்கூடாது. அதெல்லாம் ராஜ்நாத் சிங் ஒரு தடவை மாட்ட தெரிஞ்சாரு, உள்ள தலையை விட்டாரு, மத்தவங்க விடலன்னு தெரிஞ்ச பிறகு படக்குன்னு தலையை வெளியே எடுத்துட்டாரு. இப்படி பயந்து நடுங்கி அஞ்சி கையை கட்டி கேடு கட்டத்தனமா ஒரு கட்சியினுடைய 2 பேர்கிட்ட நிக்கிற ஒரு கட்சி கட்சியாயா அப்படின்னு அவர் கேட்டதுல நியாயம் இருக்குல்ல. ஆக எந்த இடத்துல காவிகள் அடிச்சு வன்முறையை செய்தார்களோ அதே இடத்துல நின்னுட்டு உன் ஆட்சியை உடைச்சு உன்னை காலி பண்ணி வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொல்ற அந்த தைரியம் தில்லு இருக்குல்ல, அது வேற லெவலுங்க. மக்கள் கொண்டாடி தீர்த்து விட்டாங்க. இதுல இத பார்த்த உடனே கதர்னது யாருன்னா காவி சங்க பரிவார் கும்பல். அது பூரா கொடியா பிடிச்சு வந்துச்சு, பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு இவரு ராகுலுடைய வருகைக்கு எதிராக நின்று கலாட்டா பண்ணிருக்கு, ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க. அதையும் பாத்துருங்களே. பாத்தீங்கல்ல, ராகுல் என்ட்ரிக்கே கதற ஆரம்பிச்சிச்சு காவி கும்பல். அதுலயும் மோடி மேல இப்ப குஜராத்லயே மக்களுக்கு பெருசா ஈடுபாடு இல்லை, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்ன்ற லெவல்ல தான் இருக்கு. போன தேர்தலே நூலிலையில தான் ஜெயிச்சிச்சுங்க. கடைசி நேரத்துல அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணி நாங்கெல்லாம் அப்படின்னு செஞ்சுதான் ஜெயிச்சிச்சுங்க. அப்ப இந்த தேர்தலை வச்சு அடிக்கிறதுக்கான வேலை பாக்குறாரு. அதே போல சுய விமர்சனம் பண்ணியிருக்காரு காங்கிரஸ் தலைவர்கள்ட்ட. பேசும்போது சொல்றாரு கட்சிக்காரங்கிட்ட, இங்க பார், இங்க ரெண்டு விதமான குதிரை இருக்கு. ஒண்ணு ரேஸ்ல ஓடுற குதிரை, இன்னொன்னு கல்யாணத்துல நிக்கிற குதிரை. கல்யாணத்துல நிக்கிற குதிரை அது பாட்டுக்கு நிக்கும், ரேஸ்ல ஓடுற குதிரை மட்டும்தான் ஓடும். யாரு காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஓட நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், ஓடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது இன்னும் காங்கிரஸ் கட்சி மத்தியில வந்து ஒரு பெரிய பலமாவும் சந்தோஷமான விஷயமாவும் இருக்கு. வேலை செய்யறவன் தானே அங்க வாய்ப்பு, அப்படிதானே அது மறைமுகமா இருக்கு. காங்கிரஸ்குள்ள அடிச்சுட்டு செத்த கும்பல்லாம் இன்னைக்கு அலாட்டாயி நிக்குதான். எப்படினாலும் இந்த தேர்தலை நம்ம அடிச்சு சீட்டை எடுக்கணும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இது இப்படி இருக்குங்க. இங்க ஒரு பக்கம் காவிகள் கதறானுங்க, இன்னொரு பக்கம் அரசு கதறுது, எல்லாரையும் கதற விட்டுட்டாரு. இந்த கதற விடும் போதே இன்னொரு கதறல் காதுல கேக்குது. என்ன தெரியுங்களா? இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டார் அப்படின்னா இந்து மட சாமியார்களா யாரோட நிக்கணும்? மோடியோட நிக்கணும். அதானே அர்த்தம். சங்கராச்சாரியிட்ட போய் கேக்குறாரு. சங்கராச்சாரியார் அவிமுக்தேஸ்வரன் அவர்கிட்ட ஒரு பேட்டி கோடி மீடியா போய் கேட்டிருக்கு. கோடி மீடியானா யாரு? மோடிக்கு ஜால்ரா அடிக்கிற மீடியாக்கள் போய் கேக்குது, பாத்தீங்களா பாத்தீங்களா ராகுல் வந்து இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டாரு, இந்துக்கள் மனசை புண்படுத்திட்டாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் இவங்க என்ன நினைச்சு கேட்டானுங்கன்னா, எப்படியாவது நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு இது வரும், அதன் மூலமா ஒரு 1000 பேர் கதற வைக்கலாம், அதன் மூலமா 1000 பேரை திரட்டி வன்முறையை தூண்டலாம்னு நினைச்சு இந்த கோடி மீடியா போனது. ஆனா அவரு கோடி மீடியாக்கே ட்விஸ்ட வச்சு விட்டாரு. என்னவா, அப்படிலாம் இல்லையே, நான் ராகுல் காந்தி பேசுனதை முழுசா கேட்டனே, அப்புறம் அவர் ஒரு இடத்துல கூட இந்துக்களுக்கு எதிராக பேசலையே, இந்துக்கள் குற்றவாளிகள் பேசலையே, இந்துக்கள் வன்முறையாளர்கள் பேசலையே. அவர் என்ன பேசினாரு? இப்படி சில பேரு இதை வைத்துக் கொண்டு வன்முறையை தூண்டுகிறார்கள் தானே பேசினாரு. அதுல எங்க இந்துக்கள் பாதிக்கப்பட்டோம், அதுல எங்க இந்துக்களை அசிங்கப்படுத்தினாரு, என்னங்க நீங்களும் கேக்குறீங்க அப்படின்னு ஒரு போடு போட்டாரு பாருங்க. காவிகளுக்கு அள்ளு விட்டுருச்சு. ஐயையோ, சாமியார்கள்லாம் மோடி பின்னாடி திரளுவாங்கன்னு பார்த்தா மோடியை கழட்டி விட்டுட்டு இப்ப எல்லாம் ராகுல் பின்னாடி திரள ஆரம்பிச்சிட்டாங்களே, ஐயோ இது தப்பாச்சே, நம்மளை கொண்டு போய் தெருவுல நிப்பாட்ட போறாங்களேன்னு கதற ஆரம்பிச்சிருக்கு இந்த மோடி கும்பல். இதோட இந்த வீக் என்ற பத்திரிகை பொதுவா வந்து மீடியாக்கள் எல்லாம் கோடி மீடியாக்களா மாறி ரொம்ப நாளாச்சு. மீடியாக்கள் எல்லாம் மோடிக்கு பயந்து போய் அவருக்கு சப்போர்ட்டரா உட்கார்ந்துருக்கு. அப்படி இருக்கும்போது the week பத்திரிகை பக்காவான ஒரு ஆர்டிகளை வெளியிடுது. முதல் பக்கத்துல அட்டை படத்துல ராகுலுடைய படத்தை போட்டு அப்படியே பக்காவா the new chapter, புதிய அத்தியாயம் எழுதப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்னா என்ன அர்த்தம்? மோடி உன் சாப்டர் க்ளோஸ், இது புது சாப்டரா இருக்கு, உன்னை எப்படி எந்த இடத்துல வச்சா அடிச்சா எல்லாருக்கும் வலிக்கும்னு தெரியுது, உன்னை உட்கார வச்சு முடிச்சு விடுறாங்க. அதுவும் வலிமையான எதிர்கட்சி தலைவரா ராகுல் வந்த பிறகு மோடிக்கு இன்னும் அல்லு விடுது, மோடியால சமாளிக்க முடியல அப்படின்றத வைத்து அப்படி ஒரு பெரிய கட்டுரை எழுதி இன்னைக்கு ராகுல் காந்தியை கொண்டாடி தீர்த்திருக்கு. அட்டின்னு விழுகிறத பார்த்துருக்கோங்க. அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி வாங்குற மோடி இப்பதாங்க பார்க்க முடியுது. ஒண்ணு நாடாளுமன்றத்துக்குள்ள போற வர சின்னதுகட்டெல்லாம் அடி வாங்குறாரு, இல்ல வெளியே வந்து போற வரவங்கட்டெல்லாம் புடனி அடி வாங்குறாரு. அப்புறம் என்ன, கட்டம் சரியில்லைன்னா வாங்க வேண்டியதுதானே.